திருப்பலி முன்னுரை. சாதாரண பிறப்பும் எளிய வாழ்வும் ஊரிலும் உறவிலும் உயர் மதிப்பை தருவதில்லை. நல்லவராக நன்மைகள் பல செய்து வாழ்ந்தாலும் மக்களின் நம்பிக்கை என்னவோ இவ்வுலக ஆடம்பர வாழ்வில்தான். எளியவருக்கு நற்செய்தியாகவும் ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலையாகவும் மெஸ்ஸியா வருவார் என்பதே முன்னறிவிக்கப்பட்ட இறைவாக்கு. ஆனால் மக்கள் அரச மேன்மை மட்டுமே மறுவாழ்வு தரும் என்று நம்பி இயேசுவை அவரது பெற்றோரையும் உடன் பிறந்தோரையும் சுட்டிக்காட்டி ஏற்றுக்கொள்ள மறுத்து மறுத்துவிட்டார்கள். துயர் துடைப்பவராக, கவலைகள் கண்ணீரை மாற்றுபவராக சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து வாழ்ந்த இயேசுவை தன் சொந்த ஊர் மக்கள் புறக்கணித்ததே அவரது சிலுவை சாவிற்கு அடித்தளமாக அமைந்த முதல் புறக்கணிப்பாகும். ஆயினும் அற்புதங்களும் அதிசயங்களும் செய்து வாழ்வு தந்தவரை ஏற்றுக்கொள்ளாமல் தச்சனின் மகன் தானே, மரியாவின் மைந்தன் தானே என்று ஏளனப்படுத்தி தள்ளிவிடும் மனமே சிலுவை சாவின் வழி இயேசுவுக்கு கிடைத்த இறுதி புறக்கணிப்பாகும். இயேசுவை அறிந்த நாம் அவரது வார்த்தை வழி வாழ மனமின்றி ஏனோதானோ என்று வாழும் நிமிடங்களெல்லாம் இயேசுவின் மனதை புண்க புண்படுத்தி புறக்கணிக்கின்றோம். இயேசுவில் நம்பிக்கை வைத்து அவரோடு இணைந்து வாழும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. எசேக்கியேல் என்ற மனிதனோடு கடவுள் உறவாடியதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து கூறுகின்றது. கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழாதவர்களுக்கும் கடவுளை கடவுள் நம்பிக்கை அற்றவர்களுக்கும் அற்புதமான வழிகாட்டுதல் அருளப்படுவதில்லை. தமது பொறுப்பில் இருக்கும் மக்களின் நலனை விட தங்களின் நலனை, புகழை, செல்வத்தை நாடுவோர் கடவுளின் எதிரிகள் ஆவார்கள். சுயநலத்துடன் வாழ்வதும் காணிக்கையில் கை வைப்பதும் கலக வீட்டாரின் செயல்பாடுகள். நமது குடும்பத்தினர், நண்பர்கள், நாட்டினருக்கு இயேசுவை அறிவிப்பது நமது கடமை என்று கூறும் இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. புனித பவுலுக்கு கடவுள் தம்மை வெளிப்படுத்தி ஊழியத்தின் பாதையில் உறுதியுடன் வழிநடத்தினார். அதனால் தனக்குள் பெருமை வராமல் இருக்க வேதனையை அனுமதித்த அன்பு கடவுள் அதை அவரிடமிருந்து அகற்றவில்லை. வலி நிறைந்த வாழ்வே வலிமை அளித்ததாகவும் அதுவே தனது மேன்மை என்றும் கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம்.
மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. அன்பு தந்தையே இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் நற்செய்தி பணியாற்றுவோர் இயேசுவுக்கு சாட்சியாகவும் வாழும் நற்செய்தியாகவும் வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. நற்செய்தியாக எம்மோடு வாழும் அன்பு இறைவா, உலகெங்கும் நற்செய்தி அறிவிக்க இளைஞர்களும் இளம் பெண்களும் முன்வரவும் நம்பி நற்செய்திக்கு சாட்சியாக வாழ்ந்திடவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. பணியாற்றவே வந்தேன் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்களும் பல துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகளும் மனித நேயத்துடன் மக்களை வழிநடத்த ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. எளிமையானவர்களை நேசிக்கும் எம் அன்பு இறைவா, ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்களுக்கு நீரே தாயும் தந்தையுமாக இருந்து அவர்களுக்கு ஆதரவும் ஆறுதலும் உடனிருப்பும் தந்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. பாவிகளை தேடி வந்த எம் அன்பு இறைவா, இறை நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் இழந்து மனச்சோர்வுற்று துன்பத்தில் வாழும் ஒவ்வொருவரையும் தேடிச் சென்று மீட்டிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.